வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெட் சீல வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட கப்பலையும் பிரிட்டிஷோட கப்பலையும் அடித்து நொறுக்கியிருக்காங்க. அது எதுக்காண்டி இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க, எதனாலன்றதை மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, எனக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெட் சீல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட கப்பலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் நைசான்ற கப்பலை வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரோன் தாக்குதல் மூலியமாக நடத்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷோட கப்பல் பார்த்தீங்கன்னா மார்னிங் டைட்னு ஒரு கப்பலை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் தாக்குதல் மூலியமாக ரெண்டு கப்பலையும் வந்து அடிச்சிருக்கதா வந்து இன்றைக்கி வந்து ஹவுதி போராளிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அது எதனால் அதை தாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தை போய் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஜோர்டானில் வச்சு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்ஜிசின்ற குழுவை வந்து அடித்து இது பண்ணாங்க. 3 ராணுவ வீரர்களை வந்து கொன்னுட்டாங்க. அதை மையமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 85 பேர் 85 இடத்த டார்கெட் பண்ணி ஈராக்லேயும் சிரியாலையும் ஏமன்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலை கண்டித்து தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் அட்டாக் மூலிமா அவங்க ரெண்டு கப்பலையும், ஆனால் அந்த ரெண்டு கப்பலும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டுமே வந்து கார்கோ ஷிப்பு. ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இந்தியாவில் இருக்க விசாகப்பட்டினத்தை நோக்கி வந்துட்டு இருந்த கப்பல் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் நைசான்றது. ஓகேங்களா, விசாகப்பட்டினத்துக்கு வந்து அது இதாக வேண்டியது. இப்போ ரெட் சீலேயே பார்த்தீங்கன்னா அது தாக்கப்பட்டிருக்கு. பட் அதில் என்னென்ன வந்துச்சுன்றது கார்கோ ஷிப்னால வந்து கண்டெய்னர்ஸ்லாம் வந்து என்னென்ன இருக்குன்றதை பற்றினா நம்மளுக்கு அவ்வளோ விளக்கமாக கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா, அந்த இது தாக்குதலுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் அரசாங்கம் வந்து 118 பில்லியன் வந்து அவங்களோட செனட்டில் வந்து வாக்குமூலம் இது பெற்றாங்க. பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதுக்காண்டி பார்டர் செக்யூரிட்டிக்காண்டி நம்ம வந்து 118 பில்லியன் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு இது பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2.4 பில்லியன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அந்த செங்கடல் ரெட் சீக்காண்டி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரெட் சீயில் பார்த்தீங்கன்னா அவங்க ஹவுத்தி, அடுத்து இந்த ஐஆர்ஜிசி போன்ற இனக்குழுக்களை வந்து இவங்க வேரோடு அழிக்கணுன்றக்காண்டி தான், அவங்க மேலே வந்து போர் தொடுக்கணுன்றக்காண்டி தான் இவங்க முழுக்க முழுக்க பண்ணுறாங்கன்றது நிபத்தமாக தெரியுது. இதே தான் ஈராக்கும் சொல்கிறாங்க, ஈரானும் சொல்கிறாங்க. இதை மாதிரி ஒரு வந்து தாக்குதலை வந்து நீங்கள் நடத்தக்கூடாதுன்ற அளவுக்கு வந்து ஈரானை வந்து அமெரிக்காட்ட சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம தான் வந்து எஜமானர் போன்ற நினைப்புகளை வச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த தாக்குதலுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கமும் US அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கப்பல் வந்து இவங்க சேதப்படுத்திருக்காங்க. ஆனால் கப்பலில் இருக்க குரூ மெம்பர்ஸ்க்கும் அங்கே உள்ளே இருக்க மக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இது கார்கோ ஷிப்னால பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதுதான் இருக்கும், எப்படி சொல்கிறது, ஒரு கண்டெய்னர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து உள்ளே இருக்க க்ரூ மெம்பர்ஸ்லாம் வந்து முக்கால்வாசி சேஃபாக இருக்காங்கன்ற மாதிரி வந்து அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை பொறுத்தவரை இப்போ யாராச்சும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அமெரிக்கரை சேர்ந்த குடிமக்கள் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அங்கே இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. அவங்க எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற செயல் இருந்தால் அவங்க எலெக்ஷனுக்கு வந்து அவங்க பின்னடைவாக இருக்குன்றப்போ ஜோ பைடனோட அரசாங்கத்துக்கு வந்து பின்னடைவாக இருக்குன்றனால இது போன்று அவங்க மனிதர்கள் இறந்தால் கூட இறக்கலன்றது மாதிரி தான் சொல்லி அவங்களோட இதை வந்து காமிச்சுக்குவாங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தாக்குதலுக்கு ஹவுதி போராளிகளுக்கு வந்து நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். இது போன்ற ஈவு இறக்கமில்லாத தாக்குதலை வந்து நாங்கள் ஒருபோதும் மன்னித்தும் மற்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதற்கான தக்கான பதிலடி கொடுப்போம் என்று அவர் வந்து அஃபிஷியலாக விடாமல் அவர் உள்ள சம்மந்தப்பட்ட ரிப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் இதாயிருக்கு. ஸோ அதனால் இதை பற்றி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக இதுக்கப்புறம் பெரிய யுத்தத்துக்கு தயாராகிற மாதிரி தான் எல்லா நாடும் தயாராகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா Ukraine மற்றும் ரஷ்யா, ஒரு பக்கம் வந்து காசா மற்றும் இஸ்ரேல், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்த ரெட் சீ இது, ஒரு பக்கம் வந்து சீனா தைவான் இஷ்யூ, இது போன்ற இஷ்யூனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போர் வரப்போகுதுன்று மட்டும் நல்லா உறுதியாக தெரியுது. சரி நம்மளை இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நம்மளோட சேனலுக்கு இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் லைக் பட்டன் அமைச்சிட்டு பாருங்கள். இது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும் நண்பர்களே.